Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்ல கே வரிசை எழுத்துக்களை பத்தி விரிவா பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ள போகலாம். இக்கு கூட்டல் ஏ கே கேணி. இங்கு கூட்டல் ஏ ஞே. இச்சு கூட்டல் ஏ சே சேவல். இஞ்சு கூட்டல் ஏ ஞே. இட்டு கூட்டல் ஏ டே டேராடூன். இன் கூட்டல் ஏ நே கண்ணேணி. இத் கூட்டல் ஏ தே தேங்காய். இந்து கூட்டல் ஏ நே நேந்திரம்பழம். இப் கூட்டல் ஏ பே பேருந்து. இம் கூட்டல் ஏ மே மேகம். ஈ கூட்டல் ஏ ஏ கையேடு. இர் கூட்டல் ஏ ரே ரேகை. இல் கூட்டல் ஏ லே லேகியம். இவ் கூட்டல் ஏ வே வேப்பிலை. இழ் கூட்டல் ஏ ழே கீழே. இல் கூட்டல் ஏ லே உள்ளே. இர் கூட்டல் ஏ ரே சென்றேன். இன் கூட்டல் ஏ நே சிநேகம். Thanks for watching குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம நம்ம அரும்புகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.